Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குரூப் ஃபோரில் யூனிட் செவன். அதில் நம்மளுக்கு தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் இம்பார்ட்டண்டான பர்சன்ஸ் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. உவேசாலேருந்து ஆரம்பித்து நாமக்கல் கவிஞர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறவர் யார் அப்படின்னா தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார். தேப்போமி அப்படின்னு சொல்லுவாங்க. தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார் அவரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தெ.பொ.மீனாட்சிசுந்தரனாரினுடைய பெற்றோர், பெற்றோர்னா அப்பா பேர் கொடுத்துருக்காங்க, பொன்னுசாமி கிராமணி. பொன்னுசாமி கிராமணி அதுதான் என்னது தேப்போமி அவங்களுடைய அப்பாவோட பேர். அவர் தமிழ் மேலே கொன்ற பற்றின் காரணமாக தான் என்ன ஆயிருக்கு, இவருக்கும் தமிழ் மேலே வந்து அதிகமாக பற்று இருந்திருக்கும். ஊர் வந்து சென்னை சிந்தாதிரிப்பேட்டை. சென்னை சிந்தாதிரிப்பேட்டை தான் தேப்போமி அவங்களுடைய ஊர். காலம் பாருங்க, எப்போ பிறந்திருக்காங்க அப்படின்னா ஜான்வரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. இறந்தது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபத்தி ஒம்போதாவது வயசுல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இறந்து போயிட்டாங்க. பெற்றோர் பொன்னுச்சாமி கிராமணி, சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் பிறந்திருக்காரு. ஜான்வரி ஒன்று சாரி ஜான்வரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் இறந்துட்டாங்க. எழுபத்தொம்போதாவது வயசில் இறந்து போயிட்டாங்க. நம்மளுக்கு பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லிட்டு கா அப்பா துறையார சொல்லுவோம். அதே மாதிரி தான் இவங்களையும் என்ன பண்ணுறாங்க, பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குன்றக்குடி ஆதீனம் அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தெ.பொ.மீனாட்சிசுந்தரம் அவங்களுக்கு பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. இருபதாம் நூற்றாண்டினுடைய புகழ்பெற்ற தமிழறிஞர்களுள் ஒருவர் தான் தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார். இருபதாம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற அறிஞர்களாக நம்ம நிறைய பேரை சொல்லுவோம். அதில் ஒருத்தராக யார் பார்க்கப்படுறாங்க அப்படின்னா தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார் பார்க்கப்படுறாரு. அவருக்கு நிறைய மொழிகள் தெரியும். சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மொழிகள் வந்து என்ன பண்ணியிருக்காரு இவர் தெரிஞ்சவராக வந்து இருந்திருக்காங்க. தமிழிலும் ஆங்கிலத்திலையும் இலக்கியம், இலக்கணம், வரலாறு, சமயம், ஒப்பிலக்கியம், மொழியியல் அது மாதிரி நிறைய கட்டுரைகள், நூல்கள், திறனாய்வுகள் நிறைய வந்து எழுதியிருக்காங்க. ரெண்டுலையுமே தமிழில் எழுதியிருக்காங்க, ஆங்கிலத்திலையும் எழுதியிருக்காங்க. நிறைய இலக்கியம், இலக்கணம், வரலாறு சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருக்காங்க. இவங்க இந்த முக்கியமான ஸ்டார்டிங் அப்படின்றப்ப என்ன பண்ணிடணும், தேப்போமி பற்றி சில விஷயங்கள், அப்பா அம்மா பேர் என்ன, எந்த ஊரில் பிறந்திருக்காரு, என்ன காலம் அப்படிங்கிறது என்ன ஆகுது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த இடத்துல வந்து பார்க்கப்படுது. ஒரு வழக்கறிஞராக இருந்திருக்கார். ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு வழக்கறிஞராக வந்து இருந்திருப்பாங்க. சென்னை மாநகராட்சி உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வழக்கறிஞராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை மாநகராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினராகவும் பணியாற்றி இருக்காங்க. பிற மொழியிலையும் நம்ம பார்த்தோம், நிறைய மொழிகள் வந்து கற்றுருக்காங்க. பிற மொழிகள்லையும் பட்டங்கள் பெற்று கல்லூரி பேராசிரியராக இருந்திருக்கிறாரு. அதில் முக்கியமாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தராக இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராகவும் என்ன பண்ணியிருக்காங்க, தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார் அவர்கள் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு தமிழக அரசு கலைமாமணி விருது கொடுத்துருக்காங்க. இந்திய அரசு பத்மபூஷன் விருது வந்து வழங்கியிருக்காங்க. தமிழக அரசுடைய கலைமாமணி விருதையும் இந்திய அரசினுடைய பத்மபூஷன் விருதையும் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பெற்றிருக்காரு. நூல்கள் பாருங்க, நூல்கள் தான் ரொம்ப முக்கியம். நூல்கள், காலம், என்ன காலம், என்ன நூல், அந்த மாதிரி என்ன பண்ணிருங்க, ஃபுல்லாக என்ன பண்ணிருங்க, ஒரு ஒன்ஸ் வாசிச்சிருங்க. அப்புறம் உங்களுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து ஒரு டாக்டிஸ் போட்டு என்ன பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. கானல் வரி, ஒரு நூல் பாருங்க, கானல் வரி. குடிமக்கள் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் நம்மளுக்கு புக்லேயே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பழைய ஓல்டு புத்தகத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. குடிமக்கள் காப்பியம் தெ.பொ.மீ அப்படின்னு சொல்லிட்டு. பிறந்தது எப்படியோ அப்படிங்கிறது குசேலர், இதெல்லாமே அவருடைய நூல்கள் தான். வள்ளுவரும் மகளிரும், வள்ளுவரும் மகளிரும் அப்படின்னா தெ.பொ.மீ. அன்பு முடி, மனோதத்துவ சரித்திரம், மனோதத்துவ சரித்திரம், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், தமிழா நினைத்துப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழும் கலை, வாழும் கலை தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார். மொழியியல் விளையாட்டுக்கள், மொழியியல் விளையாட்டுக்கள், சமண தமிழும் இலக்கிய வரலாறும், சமண தமிழும் இலக்கிய வரலாறும், அப்புறம் பத்து பாட்டு ஆய்வு, தமிழ் மனம், தமிழ் மனம் எல்லாமே என்னது தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார் தான் எழுதியிருக்காங்க. கானல் வரியிலேருந்து பார்த்துக்கோங்க. கானல் வரி, குடிமக்கள் காப்பியம், பிறந்தது எப்படியோ, குசேலர், வள்ளுவரும் மகளிரும், வள்ளுவரும் மகளிரும், அன்பு முடி, மனோதத்துவ சரித்திரம், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், தமிழா நினைத்து பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வாழும் கலை பற்றி சொல்லியிருக்காங்க. மொழியியல் விளையாட்டுக்கள், சமண தமிழும் இலக்கிய வரலாறும், சமண தமிழும் இலக்கிய வரலாறும், பத்துப்பாட்டு ஆய்வு, அப்புறம் தமிழ் மனம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே தெ.பொ.மீனாட்சிசுந்தரனாரினுடைய நூல்கள். ஆங்கில நூல்கள் என்னென்ன? ஆங்கில நூல்கள் பாருங்க. A history of Tamil language, history of Tamil language, Advaita in Tamil, Advaita in Tamil, a history of Tamil language ஒன்று, தமிழ் லிட்ரேச்சர் ஒன்று, ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் லாங்குவேஜ் ஒன்று, ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் லிட்ரேச்சர் ஒன்று, Tamil a bird's eye view அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, அப்புறம் philosophy of Thiruvalluvar, philosophy of Thiruvalluvar.
A history of Tamil language, எல்லாமே தமிழ் பாருங்கள். History of Tamil language, Advaita in Tamil, a history of Tamil literature, Tamil a bird eye view, philosophy of Thiruvalluvar அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ஆங்கில நூல்கள் இருக்குது. தமிழ் வித்துவான் தேர்வு இருக்கும் இல்லையா, அந்த தமிழ் வித்துவான் தேர்வில் முன்னிலை தேர்வு, அதில் இறுதி தேர்வு இரண்டையுமே என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா ஒரு சேர எழுதி மாநிலத்தில் முதல் மாணவராக, முதல் நபராக வெற்றி பெற்றவர் அப்படின்னா அது தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார் தான் குறிப்பிடுறாங்க. தமிழ் வித்வான் தேர்வில் முன்னிலை தேர்வையும் சரி இறுதி தேர்வையும் சரி ரெண்டு தேர்வையும் சேர்த்து எழுதி என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா மாநிலத்தில் முதல் நபராக வெற்றி பெற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, இதை நான் அப்போவே சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வழக்கறிஞர் தொழில், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருந்திருக்காங்க. ஹரிஜன மக்களுக்காக இரவு பள்ளிக்கூடங்கள், இப்போ ஹரிஜன மக்களுக்காக இரவு பள்ளிக்கூடங்கள் நடத்தினவர் யாரு அப்படின்னா தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக இருந்திருக்காரு. சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்காங்க. இவங்களுக்கு பத்மபூஷன், கலைமாமணி நம்ம பார்த்தாச்சு. விருது வந்து இவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பல்கலை செல்வர், பல்கலை செல்வர் அப்படின்னு ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க விருது. திருவாவடுதுறை ஆதீனத்தால் இது வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பன்மொழி புலவர் அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் வந்து இவங்களுக்கு பட்டம் வந்து, இந்த பட்டம்லாம் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. திருவாவடுதுறை ஆதீனம் பல்கலைக்கழக செல்வர், குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வந்து கொடுத்துருக்காங்க. பெருந்தமிழ் மணி, பெருந்தமிழ் மணி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. யார் கொடுத்துருக்காங்க? சிவபுரி சன்மார்க்க சபை. சிவபுரி சன்மார்க்க சபை தான் இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சிவன் பெருந்து பெருந்தமிழ் மணி அப்படிங்கிறது. அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம், அனைத்திந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம் அப்படிங்கிறது வந்து ஒன்று தொடங்கியிருக்காங்க. தமிழ் மொழியியல் கழகம், தமிழ் மொழியியல் கழகத்தினுடைய முதல் தலைவர், தமிழ் மொழியியல் கழகத்தினுடைய முதல் தலைவர் இவரை தேப்போமிய நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்கன்னா திருவிக்கா வந்து குறிப்பிட்டிருக்காரு. தெ.பொ.மீனாட்சிசுந்தரனாரை நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தன் இலக்கிய வரலாறு, தன் இலக்கிய வரலாறு அப்படிங்கிறத சாரி தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிற சாரி தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலத்தில் இவங்க வந்து எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம மேலே பார்த்தது தான் பல்கலைக்கழக செல்வர் தருமபுர ஆதீனம், பன்மொழி புலவர் குன்றக்குடி ஆதீனம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை ஆதீனம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதனால இது வந்து என்னது, தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார் பற்றின கேள்விகள் கேட்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடணும். தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார் பொன்னுசாமி கிராமணி, சென்னை சிந்தாதிரிப்பேட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இவரை பன்மொழி புலவர்னு சொல்லி சிறப்பாக அழைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை மாநகராட்சியினுடைய உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு தமிழக அரசு கலைமாமணி விருதும் இந்திய அரசு பத்மபூஷன் விருதும் கொடுத்துருக்காங்க. நூல்கள் வந்து கானல் வரி, குடிமக்கள் காப்பியம், பிறந்தது எப்படியோ, குசேலர், வள்ளுவரும் மகளிரும் வள்ளுவரும் மகளிரும், மனோதத்துவ சரித்திரம், அன்புமுடி, வள்ளுவர் கண்ட நாடு காமமும், தமிழா நினைத்துப்பார், வாழும் கலை, மொழியியல் விளையாட்டுகள், சமண தமிழ் இலக்கிய வரலாறு, பத்துப்பாட்டு ஆய்வு, தமிழ் மனம். ஆங்கில நூல் வந்து A History of Tamil Language, Advaita in Tamil, A History of Tamil Literature, Tamil a Bird's Eye View, Philosophy of Thiruvalluvar. Tamil வித்துவான் தேர்வில் முதன் முதல்ல வெற்றி பெற்ற ஒரு நபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். ஹரிஜன மக்களுக்கான ஒரு இரவு பள்ளிக்கூடம் நடத்தினவர். அறுபத்தி ஒன்றில் சிகாகோ பல்கலைக்கழகத்தினுடைய தமிழாசிரியர் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியிருக்காரு. பல்கலைக்கழக செல்வ செல்வர் அப்படி சொல்லிட்டு திருவாவடுதுறை ஆதீனமும், பல்கலைக்கழக சாரி பல்கலைக்கழக செல்வர்னா திருவாவடுதுறை ஆதீனம், பன்மொழி புலவர் அப்படின்னா குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பெருந்தமிழ் மணி அப்படின்றத சிவபுரி சன்மார்க்க சபை வந்து கொடுத்துருக்கு. அனைத்து இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம் தொடங்கியிருக்காரு. தமிழ் மொழியியல் கழகத்தினுடைய முதல் தலைவராக இருந்திருக்காங்க. நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா குறிப்பிட்டிருக்காங்க. இவர் தமிழ் இலக்கிய வரலாற்றை ஆங்கிலத்தில் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தெ.பொ.மீனாட்சிசுந்தரனார் பற்றி பார்த்துருக்கோம். இதே மாதிரியே நம்ம என்ன பண்ணலாம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதில் இருக்கக்கூடிய அவங்க கொடுத்துருக்க பர்சன் எல்லாரையுமே என்ன பண்ணிடலாம், போட் பார்த்துடலாம். நீங்கள் வந்து எக்ஸாம் போகிற வரைக்கும் வாட்ச் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.